Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் எல்லாருமே தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நலவாரி அட்டையை புதிதாக பதிவு செய்கிறதுக்கு யாரெல்லாம் பதிவு செய்யலாம். ஸோ நிறைய நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறு நானூறு பேர்த்துக்கு மேலே கால் பண்ணுறாங்க. அதே மாதிரி மெசேஜ் பண்ணுறாங்க வாட்ஸ்அப்பில். எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நான் இந்த தொழில் செய்கிறேன் பதிவு பண்ணலாமா, நான் அந்த தொழில் செய்கிறேன் பதிவு பண்ணலாமா, இதில் யாரெல்லாம் பதிவு பண்ணலாம், ஸோ இதனால் என்ன பயன் அளிக்குது, நான் ஆல்ரெடி ஒரு பத்து வருஷமாக நலவாரியத்தில் அட்டை வச்சுருக்கேன், எனக்கு எந்த ஒரு பயனுமே கிடைக்கல, ஸோ இதனால் வரக்கூடிய காலங்களில் இதனால் என்ன பயனளிக்க போகுது, கட்டுமான தொழில்னால் என்ன, உடல் உழைப்பு தொழில்னால் என்ன, ஸோ அதே மாதிரி ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர்களுக்கு இதனால் என்ன பெனிஃபிட்டு, இதில் எவ்வளோ வந்து உதவித்தொகை கிடைக்கும், இதை நாங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் காசு கொடுக்கணுமா, இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன, ஸோ எனக்கு பென்ஷன் வருமா வராதா, அறுபது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் அட்டை வச்சுருக்கேன், பென்ஷன் வருமா வராதா, அது போக நான் மாற்றுத்திறனாளியாக இருக்கேன், விதவைகளாக இருக்கேன், கலைஞர் மகளிர் உரிமை தொகை எனக்கு வந்துட்டுருக்கு, ஸோ அதனால் இதில் என் குழந்தைங்க படிக்கிறாங்க, இதுக்கு உதவித்தொகை ஏதாவது வருமா வராதா, இல்லை கட்டாயிருமா, அல்லது என் குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திருமணம் பண்ணி கொடுக்க போகிறேன், அவங்களுக்கு பண உதவித்தொகை வருமா வராதா, ஸோ இப்படிங்கிற எல்லா விதமான சந்தேகங்கள் மற்றும் கேள்விகள் உங்களோட கேள்விகளுக்கு இதில் கம்பல்சரி ஒரு பூர்த்தி அளிக்கக்கூடிய பதில் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுலேயும் தெரியாதது ஏதாவது, எனக்கு தெரியாத ஏதாவது இருந்தாலும், ஸோ சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னாலுமே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கும் நான் பதில் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோவில் அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் பதில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இவன் என்னடா ஏழு லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபா தம்பனியில் போட்டிருக்கான் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ ஆமாங்க, இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நிறைய பேர்த்துக்கு வந்து இது தெரியறதே இல்லை. ஸோ கம்பல்சரி உங்களை எல்லாம் இந்த வீடியோ பார்க்க வச்சு உங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தம்பனைலாம் நான் போடுறேன். ஸோ கண்டிப்பாக அந்த ஏழு லட்சம் எட்டு லட்சங்கிறத விட இதை விட பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இந்த மாதிரி கார்டு வச்சுருக்க நான் என்னென்னலாம் தகுதிகள் எனக்கு வேணும், ஸோ இந்த மாதிரி கார்டு எடுக்கிறதுனால என்ன பயனளிக்க போகுது, இந்த கார்டை நான் எப்படி எடுக்கிறது அப்படின்னு தான் பார்க்குறோம். அதாவது இது தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் nalavariyam அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் மொத்தம் பத்தொம்போது வகையான நலவாரியங்கள் இருக்குது. இந்த பத்தொம்போது வகையான நலவாரியங்களில் நூறுக்கும் மேற்பட்ட தொழில்கள் செய்கிறவங்களுக்கு இதனால் பயனளிக்க போகுது. ஸோ இதில் அந்த பத்தொம்பது வகையான நலவாரியங்களை மொத்தம் மூணாக பிரிக்கிறாங்க. கட்டுமான தொழிலாளர் nalavariyam ஒன்றா பிரிக்கிறாங்க. அடுத்தது உடல் உழைப்பு தொழிலாளர்கள் nalavariyam பிரிக்கிறாங்க. அடுத்தது ஆட்டோ மற்றும் ரிக்ஷா, இது வந்து பழுது பார்த்தல் தொழிலாளர்கள் அப்படின்னு மொத்தம் மூணு வகையானது பிரிக்கிறாங்க இந்த பத்தொன்பது வகையான நலவாரியங்களை. இதில் யாருக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கட்டுமான தொழிலாளர் nalavariyam. ஏன்னா எப்பவுமே ரொம்பவுமே ரிஸ்க்கான ஒரு வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கட்டுமான தொழில் செய்கிறவங்க, அதாவது கட்டட தொழில் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக விபத்து அப்படிங்கிறது அடிக்கடி நடக்கும். அதே மாதிரி அசம்பாவிதங்கள் இந்த மாதிரி நடக்கும்.
ஸோ இவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அதிகமான பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. அப்போது மற்ற நலவாரியத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் இருக்குது. பட் கம்பேர்டு வித் கட்டுமான தொழிலாளரை விட கம்மியாக தான் இருக்கும் மற்றவங்களுக்கு. ஸோ எதில் கம்மியாக இருக்கும் அப்படின்னா விபத்துகளை கம்மியாக இருக்கும். ஒருவேளை விபத்து ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கட்டுமான தொழிலாளருக்கு அதிக அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ மற்ற தொழிலாளர், உடல் உழைப்பு தொழிலாளர் இருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தையல் தொழிலோ அல்ல தையல் தொழிலில் என்ன ரிஸ்க் இருக்க போகுது, ஓகேங்களா? ஸோ அவங்க வேலை செய்யக்கூடியது மட்டும்தான் ரிஸ்க்கோ தவிர அசம்பாவிதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் அசம்பாவிதங்கள் இல்லை. கட்டுமான தொழில்களில் கம்பல்சரி அசம்பாவிதம் இருக்கும். ஸோ மேலே கல் அடுக்கிட்டு இருப்பாங்க, கல் அவங்க மேலே விழுகலாம், வேறு ஏதாவது கட்டிடம் சரியறது, இந்த மாதிரி நிறைய விதமான அசம்பாவிதங்கள், டிசாஸ்டர் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். ஸோ இவங்களுக்கு அதிகமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ மற்றபடி அவங்களுக்கு மகப்பேறு உதவித்தொகையாக இருக்கட்டும், கல்வி உதவித்தொகையாக இருக்கட்டும், அவங்க குழந்தைகளுக்கு எல்லாமே what ever same தான், ஓகேங்களா? ஒரு இயற்கையாக மரணமாயிட்டால் கூட அமௌண்ட்டு கொடுக்குறாங்க இந்த நலவாரியங்கள் அனைத்துலேயுமே. ஸோ இதில் எவ்வளோ பணம் வரும், என்ன ஏது எல்லாமே டீட்டெயில்ஸ் பார்ப்போம். என்னென்ன தொழில் செய்கிறவங்களுக்கு இது பெட்டராக இருக்கும் அப்படின்னு பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, என்னோடய ஏஜ் வந்து ஐம்பத்தெட்டாச்சு, நான் வந்து இதில் ஜாயின் பண்ணலாமா? ஸோ எனக்கு இருபத்தி ரெண்டாச்சு, இதில் நான் ஜாயின் பண்ணலாமா? அறுபது வருஷத்து, அதாவது எனக்கு ஐம்பத்தொம்போது ஆச்சு, நான் அறுபதாவது வருஷத்துலேருந்து எனக்கு பென்ஷன் வருமா அப்படின்னா கம்பல்சரி வருங்க. இருபது வயசுலேருந்து உங்களுக்கு அறுபது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இன்பிட்வீனில் உங்களுக்கு எந்த ஒரு ஆதாரோ அல்லது ஸோ உங்களோட ரெக்கார்ட்ஸில், உங்களோட பள்ளி ரெக்கார்ட்ஸில், அதாவது ஸ்கூல் ரெக்கார்ட்ஸில் இருக்கிற டேட் ஆஃப் பர்த்தில் கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். இருபது வயதுலேருந்து அறுபது வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஒருவேளை ஐம்பத்தொம்போதில் அப்ளை பண்ணிங்கன்னா கூட அறுபதுலேருந்து உங்களுக்கு அந்த பென்ஷன் அப்படிங்கிறது வரும். அந்த பென்ஷன் எவ்வளோ வரும் அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுபா வரும். இது எனக்கு போதுமா அப்படின்னா போதாது தான். பட் இருந்தாலும் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நலத்திட்ட உதவிகளுமே வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டுமே எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஆயிரத்தி இரநூறுபா அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நிறையா பேர் நம்மள்ட்ட கேட்குறது என்னென்னா கமெண்ட்ஸ் மற்றும் வாட்ஸ்அப்பில், இது வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த அட்டை தான், இது எங்கள் வீட்டில் நிறைய கிடக்குது, இது உழவர் அட்டை தானே அப்படின்னு கேட்குறீங்க. உழவர் அட்டைக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. கவர்மெண்ட் தான் கொடுக்குது. பட் இது நலவாரி அட்டை, அது உழவர் அட்டை. விவசாயிகளுக்கே கொடுக்கக்கூடிய ஒரு அட்டை உழவர் அட்டை, ஓகேங்களா? ஸோ அதுக்கு இதுக்கு நீங்கள் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. உழவர் அட்டை இருந்தால் இது வருமா வராதா அப்படின்லாம் கேட்பீங்க. உழவர் அட்டை வேறு, இது வேறு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்ன தொழில் செய்கிறவங்கெல்லாம் இதில் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கட்டட தொழில் நம்ம எடுத்துக்குவோம். கட்டட தொழிலில் ஒரு மேஸ்திரியாக இருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு சிட்டாளாக இருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க, அதாவது தினக்கூலி செய்யக்கூடியவங்க, உடல் உழைப்பை யூஸ் பண்ணி தினக்கூலி செய்கிறவங்க, அங்கே இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரீஷியனாக இருப்பாங்க, வெல்டராக இருப்பாங்க, ப்ளம்பராக இருப்பாங்க, தச்சராக இருப்பாங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட்டிட தொழிலில் ஜாயின் பண்ணிக்கலாம். கட்டிட நலவாரியத்தில், கட்டுமான நலவாரியத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இவங்க தான் ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சிட்டால் முதல் கொண்டு ஜாயின் பண்ணிக்கலாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? அதுக்கப்புறம்
உடல் உழைப்பு தொழிலாளர்னு வரும். நான் ஆல்ரெடி சொன்ன கட்டுமானம், உடல் உழைப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழுது பார்த்தல். ஸோ அடுத்தது உடல் உழைப்பு தொழிலாளர்கள் யார் வருவாங்கன்னா தையல் தொழிலாளராக இருக்கட்டும், அதாவது டெய்லரிங் மிஷின் வச்சு நீங்கள் தைக்கிறீங்க, ஒரு ப்ளவுஸ் தைக்கிறீங்க, ஒரு சுடிதார் தைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கூட இந்த நலவாரியத்தில் நினச்சிக்கலாம். வீட்டில் தான் இருக்கேன், நான் ஹோம்மேடாக இருக்கேன், நான் எனக்கு வேறு எந்த ஜாப்பும் இல்லை, நான் வீட்டிலேருந்து எல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா கம்பல்சரி நீங்கள்லாம் தாங்க இதில் ஜாயின் பண்ணணும். அதுபோக பனைமர தொழில், ஈரோடு சைடு, குன்னத்தூர் சைடெலாம் பார்த்திங்கன்னா இந்த பனைமர தொழிலெலாம் நிறைய இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். முடி திருத்துவோர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முடி திருத்துவோரில் யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். கைத்தறி மற்றும் விசைத்தறி இதில் வேலை செய்யக்கூடியவங்க, மண்பாண்டம் செய்யக்கூடியவங்க, சலவை தொழில் செய்யக்கூடியவங்க, நான் வீட்டு வேலைக்கு தாங்க போகிறேன், என் குழந்தை படிக்குது அப்படின்னா வீட்டு வேலை செய்கிறீங்கன்னா நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுபோக லோடு மேனாக இருக்கேன், நான் வந்து லோடெல்லாம் இறக்க போயிட்டுருக்கேன். ஒரு சில கம்பெனிஸில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன வாரத்தில் ஒரு மூணு நாளுக்கு லோடு இறக்க கூப்பிடுவாங்க, நாலு நாளைக்கு கல் இறக்க கூப்பிடுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கீங்கன்னா நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாங்க. கடையில் வேலை செய்கிறவங்க, கடையில் அவங்களுக்கு பிஎஃப்இஎஸ்ஐலாம் இருக்காது. நார்மலாக கடை மற்றும் பாதையோர தொழிலாளர் வணிகர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது போக இதை விட பெனிஃபிட் என்னென்னா ஜொமாட்டோ, ஸ்விக்கி இதெல்லாம் நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்களா, ஊபர் ஓட்டுறீங்களா, நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிக் ஒர்க்கர்ஸாக ஜாயின் பண்ணிக்கலாங்க. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா அதுவோட இடியாப்பம் நான் விற்கிறேங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க நம்மளோட கமெண்ட்ஸில். இடியாப்பம் விற்கிறது மட்டும் என்னங்க, ரொம்ப அதுவும் கஷ்டமான வேலை தானே. எந்த வேலையுமே கஷ்டமான வேலை தான். அதை நம்ம பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அது ஈஸியான வேலை தான். ஸோ இடியாப்பம் விற்றாலுமே நீங்கள் அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாதையோர வணிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி எல்லா பெனிஃபிட்ஸுமே எல்லாருமே இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லாத்துக்குமே ஒரு கிளாரிட்டி இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன ஒரு ரீசன் அப்படின்னா இந்த கட்டுமான தொழிலும் மற்ற நலவாரியங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட்டுமானத்துக்கு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அதிக பணம் வருங்க. ஸோ பணம் அப்படிங்கிறது ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான். மரணங்கள் ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ரிஸ்க்கு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அசட்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ மற்றபடி எல்லாமே கம்மி தான். ஸோ கம்பேர் வித் கட்டுமான தொழிலாளர்களை யூஸ் பண்ணுற போது மற்றதெல்லாம் ஈக்குவலாக இருக்கும், இந்த ஒன்று மட்டும் தான் கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் நான் எப்படி ஜாயின் பண்ணுறது, இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும், யார் இதை அப்ளை பண்ணி கொடுப்பா, இதுக்கு எவ்வளோ சார்ஜு, இதெல்லாமே நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதை அப்ளை பண்ணுறது ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா இசேவை மையத்துலையும் போனால் எங்கள் ஊரில் பக்கத்தில் இருக்குங்க சார், நான் இசேவை மையத்தில் போனால் அப்ளை பண்ணிக்கலாமான்னா அப்படியெல்லாம் அப்ளை பண்ண முடியாதுங்க. நலவாரியத்தில் ஆல்ரெடி பணம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க ஒரு யூனியனாக வச்சுருப்பாங்க. அவங்க மட்டும்தான் இதில் இதை அப்ளை பண்ணி கொடுக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பணிச்சான்று இதெல்லாம் வாங்கணும். பணிச்சான்று அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஊருக்குள்ளே ஒரு மேஸ்திரியாக இருக்கீங்க, நீங்கள் ஒரு ப்ளம்பராக இருக்கீங்க, நீங்கள் இந்த வேலை தான் செய்கிறீங்க அப்படின்னு எப்படி கவர்மெண்ட்டுக்கு தெரியும்? ஸோ அதனால் பணிச்சான்று அப்படின்னு நாங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த பணிச்சான்று கொடுக்கறது. அது போக பார்த்திங்கன்னா அந்த தொழிலாளரில் அவங்க இந்த தொழில் தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொடுக்கணும். ஒரு தொழில் சங்கம். இது எல்லாமே நம்ம பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அந்த கட்டுமானமாக இருக்கட்டும், உடல் உழைப்பு தொழிலாளராக இருக்கட்டும், அந்த ஃபார்ம். ஓகேங்களா? இந்த ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா பணிச்சான்று இருக்கும், உங்களோட உறுதிமொழி சான்று இருக்கும், அது போக பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இங்கே இந்த பணிச்சான்று கொடுக்கக்கூடிய அலுவலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஏஓ கொடுக்கலாம், ஆர்ஐ கொடுக்கலாம், பதிவு பெற்ற ஒப்பந்தாரர் கொடுக்கலாம், தொழில்துறை கொடுக்கலாம், பதிவு பெற்ற தொழிற்சங்க நிர்வாகி கொடுக்கலாம். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பதிவு பெற்ற தொழிற்சங்க நிர்வாகி. ஸோ இவங்க மூலமாக அந்த சீல் வச்சு சைன் பண்ணி அப்லோட் பண்ணாங்க அப்படின்னா கம்பல்சரி அவங்களதெல்லாம் வந்து ரிஜெக்ட் ஆகாது, மேக்ஸிமம் ரிஜெக்டே ஆகாது. ஸோ அது போக நான் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா நான் அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், பணிச்சான்று இருக்குது, அடையாள அட்டை, உங்களோட ஓட்டுநர் உரிமம், பள்ளிச்சான்று, வாக்காளர் அடையாள அட்டை, பதிவு செய்யப்பட்ட மருத்துவ பயிற்சியாளர் பெற்ற சான்று, அரசு மருத்துவமனையில் சிவில் சர்ஜன் பதவிக்காக குறைவில்லாத மருத்துவ சான்று, இந்த மாதிரி இருக்கணும். குடும்ப அட்டை, அதுபோக வங்கி கணக்கு புத்தகம், ஆதார் அட்டை, வாரிசு அதாவது நியமனதாரர், உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஒருத்தர். ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்ஸின் அடிப்படையில் ஜாயின் பண்ணிக்கலாம். அது போக நிறைய பேர் கேட்குறாங்க, சார் நான் ஒரு மாற்றுத்திறனாளி சார், நான் அதில் ஆல்ரெடி காசு வாங்கிட்டு இருக்கேன் சார், நான் இதில் ஜாயின் பண்ணலாமான்னா கம்பல்சரி ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாயின் பண்ணால் ஸோ மூன்று மூன்று சக்கர வாகனங்கள் முதல் கொண்டு இதில் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அது போக சார் நான் விதவையாக இருக்கேன், நான் வந்து இதில் ஜாயின் பண்ணாமன்னா அவங்களும் ஜாயின் பண்ணலாம். சார் நான் மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்கேன், எனக்கு ஆல்ரெடி அந்த ஆயிரரூபா அப்படிங்கிறது வருது, ஸோ பொங்கலுக்கு ரெண்டாயிரரூபா பண்ண போகிறாங்களாமா, நான் அப்ளை பண்ணலாமா சார், நான் வந்து கட்டுமான தொழிலில் இருக்கேன், நான் தையல் தொழில் வீட்டில் செஞ்சுட்டு இருக்கேன், நான் அப்ளை பண்ணலாமான்னா நீங்களும் அப்ளை பண்ணலாங்க. உங்களோட குழந்தைகளுக்கும் இதனால் பார்த்தீங்க அப்படின்னா உதவித்தொகை வாங்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அறுபது வருஷம் அப்ளை பண்ணி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அறுபது வருஷம் பென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஓஏபி வாங்கலாம், இதுவும் வாங்கலாம், டபுள் பெனிஃபிட் அடையுங்க. மறக்காமல் நீங்களும் அப்ளை பண்ணி வச்சுங்க. வேறு எந்த அமௌண்ட் வந்தாலுங்க நலவாரியத்திலேருந்து வரக்கூடிய அமௌண்ட் கம்பல்சரி வந்துட்டு தான் இருக்கும். ஸோ ம மற்ற உதவித்தொகைக்கும் இதுக்கும் ரொம்பவே டிஃபரு. ஸோ இதில் ஆயிரத்தி இரநூறுவா அப்படிங்கிறது பென்ஷனுக்காக கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ அது அது போக இதில் என்னென்ன தொழில் இருக்குது நான் எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ இந்த உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாமே அப்ளை பண்ணி, அதாவது இதுக்கு முன்னாடி நான் சொல்லணும், ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அப்ளை பண்ணதுமே அது வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. வெரிஃபிகேஷன்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிட்டீங்க. ஸோ இப்போது அப்ளை பண்ணுறது நான் எப்படின்னு சொல்லியிருப்பேன், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும், இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பதிவு பெற்ற ஒரு தொழிற்சங்க நலவாரி ஐடி வச்சுருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நலவாரி ஐடி வச்சுருக்கிறவங்க நான் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னா கவலையவே விடுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளோட நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ நாங்களும் இதுக்கான சேவைகள் எல்லாமே முழுமையாக உங்களுக்காக பண்ணி கொடுக்குறோம். ஸோ எந்த ஒரு ரிஜெக்ஷனும் இல்லாமல் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? இது போக ரினியூவல் முதற்கொண்டு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அது போக இப்போது ஸ்மார்ட் கார்டுக்காக அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸ்மார்ட் கார்டு அப்படிங்கிறது இப்போ கம்பல்சரி. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நலவாரியத்தில் ஸ்மார்ட் கார்டு கொடுக்குறாங்க. இந்த ஸ்மார்ட் கார்டுக்கு எல்லாத்துக்குமே மெசேஜ் வந்திருக்கும். நிறைய பேர் மெசேஜ் வரல அப்படிங்கிறீங்க. நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பரை ஆல்ரெடி லிங்க் பண்ணியிருக்க மாட்டீங்க. நலவாரியத்தில் லிங்க் பண்ணலைன்னா மெசேஜ் வந்திருக்காது. லிங்க் பண்ணியிருந்தால் கம்பல்சரி மெசேஜ் வந்திருக்கும். ஸோ இதுக்கு கடைசி தேதி அப்படின்னா முப்பதாம் தேதி தான், டிசம்பர் முப்பதாம் தேதி தான் கடைசி தேதி. அதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த ஸ்மார்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணி வச்சுங்க. ஸ்மார்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணுறதும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஒரு சேவையாக. ஸோ இதுக்கான மினிமம் சார்ஜஸ் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போது ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணியாச்சு. நாங்களே ஒரு வேளை அப்ளை பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ எவ்வளோ நாள் சார் ஆகும்? எனக்கு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆகுங்களா? ஸோ என் குழந்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்தாவது படிச்சுட்டு இருக்கு, எனக்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்கிறீங்க. அது எவ்வளோ அமௌண்ட் வரும்னா அது ஒரு மூணாயிரரூவா வரும். ஸோ இப்படி படிச்சுட்டு இருக்கும்போது அமௌண்ட் வாங்கினா வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு இப்போது அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. அப்ளை பண்ணதுக்கப்புறம் கிராம நிர்வாக அலுவலருக்கு அந்த மெசேஜ் போகும். அவர் அப்ரூவல் பண்ணுவார். அவர் அப்ரூவல் ப உங்களை செக் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் இந்த வேலை தான் செய்கிறீங்களா, ஒரு ப்ளம்பராக இருக்கீங்களா, ஒரு வெல்டராக இருக்கீங்களா, ஒரு எலக்ட்ரீஷியனாக இருக்கீங்களா, நீங்கள் வந்து வீட்டு வேலை செய்கிறீங்களா அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்கன்னா அந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வந்து கேதர் பண்ணி அவர் வந்து ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணிடுவார். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக ஸ்கேன் பண்ணி ஓகே ஓகேஎன் அப்படின்னு ஒரு ஸ்கேனர் இருக்குது, அதன் மூலமாக பக்காவாக ஸ்கேன் பண்ணி, அதாவது நலவாரி அட்டை முதல் கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போல்லாம் முன்ன மாதிரி அட்டையெல்லாம் கொடுக்குறதில்ல, நான் காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அட்டையெல்லாம் கொடுக்குறது இப்போ ஆன்லைன் மூலமாகவே எடுத்துக்கலாம். ஒரே ஒரு துண்டுச்சீட்டு மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை இப்போது ஸ்மார்ட் கார்டாக கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ்லேயே உங்களுக்கு அப்ரூவல் ஆயிரும். அப்ரூவல் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸில் உங்களுக்கு கார்டு, அதாவது நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே எடுத்துக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு எடுக்கிறது. அதுக்கப்புறம் உதவித்தொகையெல்லாம் எப்படி கிடைக்கிறது அப்படின்னா, உதவித்தொகை கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணணும். என்னென்ன உதவித்தொகையெல்லாம் கிடைக்கிது அப்படிங்கிற அதையும் நம்ம பார்த்துக்கலாம். நலத்திட்ட உதவி விவரங்கள் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கட்டுமானத்தை முடிச்சுக்குவோம். தமிழ்நா தனிநபர் விபத்து நிவாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. விபத்து மரணத்துக்கு ரெண்டு லட்சம், விபத்து ஊனமாக இருந்ததுன்னா ஒரு லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. செயற்கை உறுப்பு இந்த மாதிரி ஏதாவது மற்றும் சக்கர நாற்காலி மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தில் நிர்ணயிக்கும் தொகை கொடுக்குறாங்க. பணியிடத்துலேயே நீங்கள் இறந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. இயற்கை மரணம் ஆயிட்டீங்க, நார்மலாக நீங்கள் ஒரு நலவாரி உறுப்பினராக இருக்கீங்க, ஸோ நீங்கள் வீட்டிலேயே ஒரு இயற்கை மரணம் ஆயிடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஈமச் சடங்கு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த சடங்கு பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூபா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஓகே. இதுக்கப்புறம் என் குழந்தை வந்து படிக்குதுங்க, என் குழந்தை ஆறாவது படிக்குதுங்க அப்படின்னா ஆறாவதுக்கு ஆறாயிரரூவா கொடுக்குறாங்க. ஆறாவதுலேருந்து ஒன்பதாவது வரைக்கும் ஆறாயிரரூவா கொடுக்குறாங்க. பத்தாவதுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா கொடுக்குறாங்க. பதினொன்றாம் வகுப்புக்கு மூணாயிரரூவா கொடுக்குறாங்க உங்கள் குழந்தைங்க படிக்கிறப்போ. அதுக்கப்புறம் அதுவே முறையான படிப்பு விடுதியில் தங்கி படிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாலாயிரரூவா கொடுக்குறாங்க. ஓகேங்களா? டுவெல்த்துக்கு பதினொன்றாவதுக்கு மூணாயிரம் ப்ளஸ் அதாவது பதினொன்று பன்னிரெண்டுக்கு மூணாயிரம் மூணாயிரம் கொடுக்குறாங்க. ஒருவேளை அவங்க பார்த்தீங்க அப்படின்னா விடுதியில் தங்கி படிக்கிறாங்கன்னா நாலாயிரரூவா கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சரி என் குழந்தை பன்னிரெண்டாவது வரைக்கும் படிச்சிருச்சு, அதுக்கப்புறம் பட்ட மேற்படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னா நாலாயிரரூவா கொடுக்குறாங்க. விடுதியில் தங்கி படிக்கிறாங்கன்னா ஐயாயிரரூவா கொடுக்குறாங்க. தொழில்நுட்பம் அதாவது டிப்ளமோ இந்த மாதிரிலாம் படிக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் ஆறாயிரம், அதுபோக விடுதியில் தங்கினா எட்டாயிரம் கொடுக்குறாங்க. என் என் குழந்தை ஐடிஐ படிக்குதுங்க, பாலிடெக்னிக் படிக்குது அப்படின்னா மூணாயிரரூவா கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஓகே.
கொஞ்சம் வயசாயிடுச்சு எனக்கே, ஸோ எனக்கு வந்து கண் கண்ணாடி வாங்கணும் சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா அதுக்கும் காசு கொடுக்குறாங்க. அறுபது வருஷம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஆயிரத்தி இரநூறுவா அப்படிங்கிறது பிரதி மாதம் ஒவ்வொரு மாதமும் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? இது போக கட்டுமான தொழிலாளர்கள்னால் வீடு வீடு கட்டுறதுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அப்படி வீடு கட்டுறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு வந்து அவங்க சிபாரிசு பண்ணி ஸோ குடிசை மாற்று வாரியத்திலேருந்து உங்களுக்கு அந்த உதவித்தொகை வாங்கி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே ஓகே. இப்போது திருமண உதவித்தொகை, உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னா அல்லது உங்களுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இருபதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஸோ திருமணம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மகப்பேறு உதவி, மகப்பேறு உதவி அதாவது ஒரு கன்சீவாக இருக்காங்க, அவங்க வந்து மகப்பேறு குழந்தை பெ பெற்றுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஒருவேளை அன்ஃபார்ச்சுனேட்லி கரு களைப்பு கரு சிதைவு ஏதாவது ஆகி போச்சுன்னா அதுக்கு ஒரு மூணாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இது எல்லாமே பெனிஃபிட்ஸ் தான். ஓகேங்களா? இது எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த சார்ட் கொடுக்குறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நலவாரியங்கள், அதாவது drivers and automobile workshop worker போர்டுக்கும் மற்ற உடல் உழைப்பு தொழிலாளருக்கும் என்ன டிஃப்ரென்ஸு எல்லாமே இதில் இருக்கும். நீங்கள் பார்த்துங்க, அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் கூட நீங்கள் எடுத்து வச்சுங்க. சரிங்களா? இந்த பிடிஎஃப் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாலும் நான் கொடுக்குறேன். கண்காணி வாங்குறது முதற்கொண்டு எல்லாமே கொடுக்குறேன். ஸோ இதில் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க இப்போ. ஸோ இதுக்கு டாக்குமெண்ட்ஸ்னால் ration card, Aadhaar card, nominee. அதாவது நாமினிங்கிறது என்னென்னா நியமனதாரர். நாளைக்கு உங்கள் பையனுக்கே வந்து ஒரு திருமணம் நடக்குது அப்படின்னா அவருக்கு கரெக்டாக அந்த திருமண உதவித்தொகை இருபதாயிரம் வாங்கணும். ஆணோ பெண்ணோ வாட்டவர் எதாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்கள் அந்த கிளைம் வாங்கிக்கலாம், இருபதாயிரம் அப்படிங்கிறது வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் உங்கள் குழந்தையோட டீட்டெயில்ஸ் நாமினியை கரெக்டாக கொடுக்கணும். உங்களோட ஃபேமிலியில் ரேஷன் கார்டில் இருக்கிறவங்களோட டீட்டெயில்ஸும் கரெக்டாக கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் அவங்களோட ஏதாவது கல்வி உதவித்தொகையாக இருக்கட்டும், மேரேஜாக இருக்கட்டும், மகப்பேறாக இருக்கட்டும், கரெக்டாக நம்ம கிளைம் பண்ண முடியும். ஓகேங்களா? எல்லாருமே ரேஷன் கார்டில் ஆதார் கார்டில் கரெக்டாக டீட்டெயில்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? இதுலேயும் அதுலேயும் மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான ரீசன் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஃபீஸ், அதாவது கவர்மெண்ட்டில் நான் இவ்வளோ ஃபீஸ் கட்டணுமா அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கெல்லாம் ஒரு ஃபீஸ் கூட நீங்கள் கட்ட தேவையில்லைங்க. கவர்மெண்ட்டுக்கு ஃபீஸ் கட்ட தேவையில்லை. ஆனால் இப்போது எங்களை மாதிரி அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கான சார்ஜஸ் அப்படிங்கிறது, ஏன்னா அவங்க ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்க்கு மேலே இதை அப்ளை பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? அவ்வளோ ப்ராசஸிங் இருக்குது. நிறைய டை டீட்டெயில்ஸ் எல்லாமே கேதர் பண்ணி உங்கள்கிட்ட நீங்கள் கொடுத்த சர்டிஃபிகேட்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் கரெக்டாக என்டர் பண்ணணும். நிறைய ஒரு அஞ்சாறு ஸ்டெப்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஸ்டெப்ஸு அஞ்சு கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அந்த நலவாரி ஐடி வச்சுருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுவும் காசு போட்டு தான் வாங்கியிருப்பாங்க அவங்க. ஸோ அதுக்காக பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஒரு சர்வீஸ் சார்ஜ் அப்படின்னு வாங்குவாங்க. ஓகேங்களா? ரினியூவல் பண்ணுறது, அது போக புதுசாக அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்மார்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணுறது, உள்ள டேட்டா பர்த்தில் கரெக்ஷனு, உங்களோட நேமில் கரெக்ஷனு, நாமினி சேஞ்ச் பண்ணணும், என்னோடய முகவரி சேஞ்ச் பண்ணணும், பணிச்சான்று நான் வாங்குறது எப்படின்னு தெரியல. அது போக பார்த்திங்க அப்படின்னா இதில் பல்வேறு வகையான டவுட் ஏதாவது இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சேவையாக. வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது, மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சப்போஸ் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் ஏதாவது கேட்குறேன்னா கேளுங்க, அல்லது கமெண்ட்ஸில் கேட்குறனாலும் கேளுங்க. மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.